PVR Garden Signature Living, T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near DMart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot 20 லட்சம் முதல். Contact 9955118814.
வங்கியில் கடன் வாங்கியவர்கள் சில நேரங்களில் தங்களிடம் அதிகம் பணம் கிடைக்கும் போது ப்ரீக்ளோசர் செய்ய முயல்வார்கள். ஆனால் அவ்வாறு செய்தால் வங்கி தரப்பில் 3-4% வரை பெனால்டி போடுவது வழக்கம். தங்களுக்கு கிடைக்கும் வட்டியின் அளவு குறையும் என்பதால் வங்கிகள் இவ்வாறு அபராதம் விதிக்கின்றன. இதனாலேயே பல்வேறு தரப்பினர் ப்ரீக்ளோசர் செய்ய விரும்பாமல் வருடக்கணக்காக கடனை வைத்திருப்பார்கள். ஆனால் மத்திய ரிசர்வ் வங்கி தற்போது புதிய விதி ஒன்றை கொண்டு வந்துள்ளது. அதன் மூலம் ப்ரீக்ளோசர் செய்யும் நபர்களுக்கு விதிக்கப்படும் அபராதம் நிறுத்தப்பட்டுள்ளது. எந்தெந்த வங்கிகளுக்கு இது பொருந்தும், எந்த வகையான கடன்களுக்கு இது பொருந்தும், எப்போது கடன் வாங்கியவர்கள் இதற்கு தகுதியானவர்கள் என்பதை தற்போது பார்க்கலாம். நம்மூரில் வங்கிகளில் கடன் வாங்கும் நபர்களின் எண்ணிக்கை தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. ஆனால் அதனை திருப்பி செலுத்துபவர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக உள்ளது. இதனை ஆய்வு மூலம் அறிந்த மத்திய ரிசர்வ் வங்கி அதற்கு பிரச்சனையாக உள்ள விஷயங்களை சரி செய்ய முயன்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் தற்போது ப்ரீக்ளோசருக்கு விதிக்கப்படும் அபராதத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தற்போது எந்தெந்த வங்கிகளுக்கு இந்த தடை பொருந்தும் என்பதை பார்க்கலாம். அனைத்து வணிக வங்கிகளுக்கும், கிராமப்புறங்களில் உள்ள உள்ளூர் வங்கிகளுக்கும், வங்கிகள் சாராத நிதி நிறுவனங்களுக்கும், கூட்டுறவு வங்கிகளுக்கும் இந்த தடை பொருந்தும். இந்த வங்கிகள் ப்ரீக்ளோசர் செய்யும் வாடிக்கையாளர்களிடமிருந்து அபராதம் வசூலிக்க கூடாது. எந்தெந்த லோன் வாங்கியவர்களுக்கு இது பொருந்தும் என்பதை தற்போது பார்க்கலாம். வீட்டுக்கடன், தனிநபர் கடன், வாகன கடன், கல்விக்கடன், நுகர்வோர் கடன், வியாபார கடன் ஆகிய லோன் வாங்கியவர்கள் இந்த புதிய விதியை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த விதி யாருக்கு பொருந்தாது என்றும் பார்த்துவிடலாம். பொதுவாகவே இரண்டு வகைகளில் வட்டி வசூலிக்கப்படுகிறது. ஒன்று பிக்சட் இன்ட்ரெஸ்ட், இன்னொன்று ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட். RBI repo வட்டி விகிதத்தை குறைக்கும் போது அல்லது அதிகரிக்கும் போது வங்கிகளில் கடன் வாங்கியவர்களுக்கான வட்டி விகிதம் அதிகரித்தாலோ குறைந்தாலோ அதனை ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் என அழைக்கலாம். வட்டி விகிதம் எப்போது மாறாமல் இருந்தால் அது பிக்சட் இன்ட்ரெஸ்ட் என்று கூறப்படுகிறது.
இந்த இரண்டில் ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்டில் கடன் வாங்கியவர்கள் மட்டுமே இந்த புதிய விதியை பயன்படுத்த முடியும். இந்த புதிய விதியை பற்றிய சில முக்கிய தகவல்களை தற்போது பார்க்கலாம். ப்ரீ க்ளோசர் செய்யும் புதிய வாடிக்கையாளர்களிடம் அபராதம் வசூலிக்கக்கூடாது என்ற புதிய விதி ஜனவரி 1, 2026 முதல் தான் நடைமுறைக்கு வரவுள்ளது. எனவே அதற்கு பிறகு கடன் வாங்கியவர்கள் இந்த விதியை நேரடியாக பயன்படுத்த முடியும். ஆனால் அதற்கு முந்தைய காலகட்டத்தில் கடன் வாங்கியிருந்தீர்கள் என்றால் சில விஷயங்களை செய்ய வேண்டும். அதாவது உங்களது வங்கிக்கு சென்று புதிய விதிகளுக்கு மாற்றும்படியாக நீங்கள் ரினிவல் செய்ய வேண்டும். இவ்வாறு ரினிவல் செய்துவிட்டால் நீங்கள் இந்த விதியை பயன்படுத்திக் கொள்ள முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.